ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் முட்டை கிரேவி இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இட்லி தோசையோட, சப்பாத்தி பூரியோட, பரோட்டா, நான் புலாவ் வெரைட்டிஸோடலாம் வச்சு சாப்பிட அல்டிமேட்டா இருக்கும். மிக்சி ஜார்ல பத்து பன்னெண்டு பூண்டு, ஒரு இன்ச்சு இஞ்சி, ஒரு கால் கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், ஒரு கை அளவுக்கு மல்லித்தழை, அரை கை அளவுக்கு புதினா, அஞ்சாறு முந்திரி பருப்பை தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிக்கோங்க. ரெண்டு தக்காளி பழத்தை நைஸா அரைச்சு தனியா எடுத்து வச்சுட்டு கடாயில ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கி சேர்த்து வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆகிற அளவுக்கு வதக்கி நம்ம அரைச்ச தக்காளி பேஸ்ட், ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, அரை டீஸ்பூன் ஜீரக பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மீடியம் ஃபிளேம்லயே சுருளை இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்டையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மீடியம் ஃபிளேம்லயே ஒரு ரெண்டுல இருந்து மூணு டி வச்சிருங்க. இந்த மாதிரி ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி வந்ததுக்கு அப்புறம் நல்லா கலந்துட்டு ரெண்டு கப் அளவுக்கு மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவை தண்ணியில கரைச்சு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மீடியம் ஃபிளேம்லயே விட்டுருங்க. கிரேவி நல்லா கொதிச்சு கடலை மாவு பச்சை வாசம்லாம் போனதுக்கு அப்புறம் ஆறு முட்டையை இந்த மாதிரி வேக வச்சு ரெண்டு ரெண்டா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மீடியம் ஃபிளேம்லயே ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிருங்க. அவ்வளவுதான், எண்ணெய் எல்லாம் செப்பரேட் ஆகி சூப்பரா கிரேவி ரெடியா இருக்கும். கடைசியா நறுக்கின மல்லித்தலையை தூவிட்டு சுட சுட சப்பாத்தி, பரோட்டா, நான் பூரியோட எல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்க. செம்ம அல்டிமேட்டா இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லயும் ஷேர் பண்ணுங்க. Thank you.